இந்த படிக்கக்கூடிய குழந்தைங்க விஜயதசமி அன்னைக்கு புக்கை எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞாபகத்திறன் அப்படிங்கிறது பெருகும். பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்களையும் பலன்களையும் அந்த ஆசீர்வாதத்திற்கு வலு கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த விஜயதசமி நன்னாள். அதே மாதிரி குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் மனசளவில் ஒரு குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குருவுக்கிட்ட அன்னைக்கு மானசீகமாக ஆசீர்வாதம் வாங்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போய் ஆசீர்வாதம் வாங்கிடுங்க. அன்னைக்கு குருவை பார்த்து குருவுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி குருமுகமாக ஒரு உபதேசத்தை வாங்குறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நான் கிட்டத்தட்ட பதினோரு வருடமாக இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில வருடங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம், அந்த நேரத்தில் அவங்கள பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறப்போ என்ன பண்ணோம், இன்றைக்கி தான் இருக்கே நம்ம மொபைல் கடவுள், வீடியோ கால் போட்டு அவங்கள்ட்ட வீடியோ காலில் பேசி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகளை, நல்ல ஆசீர்வாதங்களை, நல்ல வாக்குகளை வாங்கிக்கணும். அது வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணிருக்கங்க. முக்கியமாக அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. அப்பா அம்மா இல்லாதவர்கள், அப்பா அம்மா வயதில் உள்ளவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்கள்ட்ட அவங்களுடைய உருவப்படத்தின் முன்பாவது ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.